கை இது என்ன கை சொல் விளையாட்டு நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, சிங்கம் போகும் கை எது?
குகை.
குகை. நன்றுமா. கழுத்தில் அணியும் கை எது?
நகை.
நகை. அருமை அருமை. அண்ணனின் செல்ல கை எது?
தங்கை.
தங்கை. அருமை. இரவில் உறங்க உதவும் கை எது?
படுக்கை.
படுக்கை. அருமை. காலில் அணியும் கை எது?
சலங்கை.
சலங்கை. அருமைமா. காலையில் படிக்கும் கை எது?
பத்திரிகை.
பத்திரிகை. அருமை. தலையில் சூடும் கை எது?
மல்லிகை.
மல்லிகை. அருமை. உதட்டில் வரும் கை எது?
புன்னகை.
புன்னகை. அருமை அருமை. மயிலிடம் இருக்கும் கை எது?
தோகை.
தோகை. யானையின் கை எது?
தும்பிக்கை.
தும்பிக்கை. எல்லாம் கை.